Hi everyone, Madhavan, அன்பு. நாங்கள் பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையார் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம டியூஷன் இதே பார்த்தீங்கன்னா தெருவுலேயே நிறையா பிள்ளையார் இருக்குது. ஆனால் நாங்கள் மேலே எங்கள் ஸ்கூல்கிட்ட வாங்க போகிறோம். இப்போ தான் வீடியோ எடுக்கணும். மேலே இது ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமாக இருக்குன்னு ஃப்ரெண்டு கடையிலே வண்டியை விட்டுட்டு போயிட்டோம். நான், அன்பு, மாதவன் மூணு பேரும் போயிட்டுருக்கோம். கையில் கட்டை வச்சுருக்கோம் பாருங்கள்.
சிதம்பரம் சிட்டி ஆகுமா?
ஆ சிதம்பரம் விடுங்க.
சிட்டி ஆகிடுமா?
ஹலோ. பயமா கூட்டம் இருப்பாரு. ஆஹா, ஃப்ரெண்டு கடை.
சார் வணக்கம் சார். ஆ சரி. போதும் போதும் வீட்டுக்கு.
எங்கே வைக்கிறது?
ம்.
எவ்வளோ இதெல்லாம்?
சொல்லிட்டேன் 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 நான் போன் அடிச்சு உடனே சொல்லிட்டேன். ஏக்கா வேணுமா என்ன வீட்டில் தான் இருக்கிறாப்புல வாங்கிக்கிங்கன்ட்டேன். ஆ ஆ ஆ
ஓகேவா இருந்தது?
ஆ
சின்னது போதும்டா, அந்த செல்ஃபில் வைக்கிறதுக்கு ஏதாவது சௌகரியமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி
ம்
சரி சரி நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
அது வாங்கிக்கோ.
ம் சரி சரி. நான் இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் போன் அடிச்சு
நல்லா இருக்கா? அது வாங்கிக்கோமா, இது வாங்கிக்கோமா? சார் வா- சார் ஏன் நம்மகிட்ட இருக்கு சார் நிறைய.
என்ன கலர் சார் வேணும் தம்பியா? பத்து ரூபா அருகம்புல்லு, இருபது ரூபா கொடை, முப்பது ரூபா பாஞ்சு ரூபா.
கொடை இருபது, கொடை இருபது. ஆனா.
வாங்கிட்டா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சரியா? போய் பாலும் இதுவும் வாங்கிட்டு வந்துடலாம். பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். பிள்ளையார் வந்து நூறு, மேலே பிள்ளையார் ஒரு ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபா.
வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகலாம்.
நம்ம பட்ஜெட் மொத்தம் முந்நூறுரூவா. அன்பு வேறு ரெண்டு ஜாமான் வாங்க அனுப்பியிருக்கேன். மீதி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக வந்துட்டோம். வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு திரும்பி பேசுகிறேன். ஸோ மொத்தம் முந்நூறுரூவா பட்ஜெட் வச்சுருந்தோம். பிள்ளையார் வந்து ஐம்பது ரூபா, பூ வந்து இருபது ரூபா, இது பத்து ரூபா, இதுவும் பத்து ரூபா, இது ஒரு பத்து ரூபா, இது ஒரு பத்து ரூபா, இது ஒரு திரவிய பொடி, சந்தனம், அப்புறமேட்டு இது நூறுரூவா வாங்கிட்டாங்க. ஆ பன்னீர் அது ஒரு பத்து ரூபா, பால் அன்பு பால் எடு, பால் பத்து ரூபாய்க்கு, அப்புறம் தயிர் பத்து ரூபாய்க்கு, மொத்தமாக இரநூத்தி நாற்பது ரூபா. மாதவன் அன்பு கம்பெனியோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டு பரத்து. ஸோ இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அடுத்து கூட ஒரு பத்து ரூபா அதில் சேர்த்துக்கணும், மறந்தாச்சு.
நீ உங்கள் மூஞ்சே தெரில, கை மட்டும் தெரியுது.
முதல்ல பன்னீர், முதல்ல வந்து பன்னீர்,
தமிழ்.
பன்னீர் முடிஞ்சிச்சு. அடுத்து மறுபடியும் வந்து தண்ணி.
இப்படி தான் Kalam Tuition Center நாங்கள் வந்து பத்து வருஷமாக பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்தது பால். தயிர்.
முக்கியம் தண்ணி சந்தனத்தை இதில் கரைச்சிடவாப்பா.
ம்
கையால் அன்பு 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 கையர்.
சந்தனம், அது சந்தனம் தான். தயிர்
கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இல்லை, எல்லாத்தையும் கரைச்சிடவாப்பா.
பாதி கடை போதும்.
சந்தனம்
இது பிடிச்சிருந்தா இதுலயே
தண்ணி
அந்த யூடியூப் இது எந்த சைட்டுக்கு போனாலும் அந்த பிரிண்டர் இது அப்படியே தெரிஞ்சிச்சு.
இதில் பிடிச்சி வச்சுக்கவா?
அந்த மாதிரி ஓடி இருக்கு நாள் முழுக்க.
ரொம்ப சந்தனம் கொடுப்பா. திரவியப்பொடி எடுத்து கையில் வச்சிருப்பா.
அதையும் கரைக்கணுமா?
ம் திரவப்பொடியும் கரைக்கணும்.
சரி.
இந்த தயிர் பாத்திரத்தை கழுவிட்டு அதை கரைச்சிரு. கொஞ்சமாக போடு.
இங்கே வாடா.
அப்படியே தர. ஆ போதும் போதும்.
இல்லை, அது ஒன்றும் இல்லை, இன்னொரு டேப் போட்டுக்கலாம்.
பிள்ளையார் இருக்காரா? அடுத்தது திரவிய பொடி.
இலை வாங்கிட்டு வரேன்.
ஆ
முகம் ரொம்ப சின்னதாக இருக்கா? முகம் இல்லை, சின்னதாக இருக்கனால கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கணுமோ? எனக்கு
ஆமாம், பேச
இடம் பத்த மாட்டேங்குது. வைக்க
அடுத்து
இலையை போடுறேன்.
பிள்ளையார் பொம்மை உருவம் வச்சு ஆண்டு காலமாக உருவம் மட்டும்தான் வைக்கிறாங்க. விலைவாசி ஏறி போச்சு, விழுந்துச்சு.
கீழே மூஞ்சி வரும்ல அது.
குங்குமம்.
ஆ பண்ணுங்க.
ஓகே, ஓகே, மாலை எடுப்போம். எருக்கம்பூ மாலை.
நம்ம பொறி வாங்கணுமா?
ம் நம்ம பொரிய வச்சு படைக்கிறது இல்லைப்பா, சரஸ்வதி பூஜைக்கு படைக்கிறதோட சரி. அவருக்கு பிடிச்ச அருக்கம்பூவும் வச்சுருவோம். அவருக்கு பிடிச்ச அருகம்புல். ஓகே, அந்த பழம்லாம் எடுப்பா. அது எதுக்கு நான் கையில் வச்சுருக்கேன்?
ம் இப்படி வைக்கவா?
அது எதுக்கு கையில் வச்சுருக்கேன்? வச்சிரு, நான் கீழே கொண்டு போய் கொடுத்துரு.
அம்மா இங்க வச்சு போயிங்க.
வேணாம்டா, இங்கே இருந்தால் அதை தான் எடுத்து கொடுப்பாங்க.
பா, இந்த ப- பழத்துக்கு பேர் என்ன?
இது பேரா? இது பேரிக்காய்.
பேரிக்கா.
அரிக்கா அரிக்கா பேரிக்காய். ஏபிபிஎல்இ சாத்துக்குடி. இப்படி வச்சுருவோம், சைடில் இருக்கட்டும். கொய்யாக்கா.
இதுக்கு பேரு.
இது பேர் என்னடா? அது வந்து வில்வ மரத்தில் இருக்கும்.
அதெல்லாம் இங்கே பாரு, நான் டியூஷனில் வெட்டாத வெட்டு இல்லை அந்த பழத்தை.
ம் அந்த வீட்டில் இருக்கும்போது அவ்வளோ
வெட்டி வெட்டி போட்டுருவோம் எல்லாத்தையும்.
ஸ்வீட்டா சார்?
மூணே மூணு சாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க பேர்.
மூணே மூணா?
என்னது?
என்னது அது?
ஐய, பா எவ்வளோப்பா
அது ஏதோ ஒரு பழம் நினைக்கிறேன்.
கோவப்பழம்.
இது?
எல்லாத்தையும் சேர்த்து நூறுரூவா போட்டான்.
ஓ ஷிட்,
கோவப்பழம்.
இங்கே பேர்
மூணே மூணு சார்.
நாகப்பழம்.
நாகப்பழம் நாலு இருக்கு.
அது என்ன பழம்பா அந்த மூணு வச்சுங்க?
நான் கோவப்பழம் கிளிலாம்
கோவப்பழம்
கோவப்பழம் இல்லைடா, கோவப்பழம் இல்லை.
கிளிலாம் சாப்பிடுமே.
சார். அதான்.
ஓகே, அப்படியே கொஞ்சம் பேக் வந்துடுறேன். வா, கம்பெனியை காட்டுறோம். நம்மளோட கம்பெனி சாம்பிராணி, மீனாட்சி கப் சாம்பிராணி, அதான் யூஸ் பண்ண போகிறோம்.
கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் எரியும். இதுதான் இதோட ஹைட்டு. குளித்த பருவம் சோதைச்சாலுக்கும் சிரிப்பம் கரையில் பாம்புல் மணியில் பல நிறுமணத்தம் எடுத்த புறப்பாலும் காணப்பட்ட பண்ணிக்கப்பா. சிரிப்பம் நாட்டுக்கரையில் பாம்புல் மணியில் பல நிறுமணத்தம் எடுத்த புறப்பாலும் காணப்பட்ட மிகப்பெரிய மனத்தை தரம் தரும் தரும் தெய்வம் தரும் ஞானம் தரும் நலம் தரும் தரும் மூலால் அபிராமி கடி கண்களை ஆத்தாலே எங்கள் அபிராமி அண்டமெல்லாம் பூத்தாலை மாலனம் எடுத்தாலை போய் வேடங்க காத்தாலை அங்கையில் பாசாங்குசமும் கர்மம் இளம் சேர்த்தாலை முக்கணியை தொழுவார்க்கு தீங்கிலே காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமிழ் குவிப்பது வேதம் தாஞ்சிய மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாய ஏறு தொழில் இடந்த கண்டன் மிக நல்ல வீணை தழுவி மாசர் திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து நுடமைப்பனும் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு உடனே ஆசன் நிலாவே நல்ல வேர்க்கு முதலே உருவாய் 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 முருகன் மலராய் மணி மலை கருவறை கதிவது குருவாய் வருவாய் அருளாய் குகனே.